முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் ஸ்டான்லி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் பாதுகாக்கப்பட்டு வரும் நிலையில் தற்பொழுது செந்தில் பாலாஜி அவர்களை காவேரி மருத்துவமனைக்கு மாற்றப்படலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விகள் எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் இதுக்கு முன்னாடி ஒரு மாத காலமாக காவேரி மருத்துவமனையில் தான் சிகிச்சை பெற்று வந்தார். அதே மாதிரி அவங்க தான் அந்த பைபாஸ் அறுவை சிகிச்சை வந்து செஞ்சாங்க. ஸோ காவேரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றால் செந்தில் பாலாஜியின் உடல்நிலை குறித்து முழு விளக்கத்தையுமே காவேரி மனை மருத்துவர்கள் அளிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதுக்காக தற்பொழுது அவருடைய வழக்கில் புதிய திருப்பமாக காவேரி மருத்துவமனைக்கு மாற்றப்பட வேண்டும் என ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அதனைத் தொடர்ந்து ஸ்டான்லி மருத்துவமனையில் தற்பொழுது செந்தில் பாலாஜி அவர்கள் ஐசியூவில் தான் வச்சிருக்காங்க. ஸோ மருத்துவர்கள் தீவிரமாக அவரை வந்து பரிசோதனை செய்யப்பட்டு வந்துட்டு இருக்காங்க, தீவிர சிகிச்சையும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவருடைய உடல்நிலை குறித்து முழு விளக்கங்கள் கூடிய விரைவில் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அப்படி என்னதான் ஆச்சு அப்படின்றது தெரியல. கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு காலமாக தற்பொழுது புழல் சிறையில் இருந்துட்டு வந்துட்டு இருக்காரு. அவருக்கு தேவையான எல்லா வசதிகளுமே புழல் சிறையில் வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது செந்தில் பாலாஜியின் உடல் உடல்நிலையில் அப்படி என்ன பிரச்சனைகள் அப்படின்றது தான் தெரியல. ஸோ அவருக்கு பாதுகாப்பாக மருத்துவர்களையுமே வந்து அனுமதி கொடுத்துருந்தாங்க. அவர் மருத்துவர்களும் அவரை வந்து பரிசோதனை பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எப்படி திடீர்னு இப்படி ஒரு ப்ரா உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டதற்கான காரணம் என்ன அப்படின்றது தான் எல்லாருடைய கேள்வியாக இருக்குது. ஸோ இருந்தாலுமே செந்தில் பாலாஜி அவர்கள் கண்டிப்பாக இந்த டைமு வெளியே வருவதற்கான அனைத்து நடவடிக்கையுமே எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காரு. கண்டிப்பாக புதிய திருப்பமாக செந்தில் பாலாஜியின் வழக்கில் இதை வைத்துக்கொண்டு மீண்டும் அவருக்கு ஜாமீன் வழக்கு போடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஒருவேளை அப்படி ஜாமீன் வழக்கு போட்டு அவருடைய உடல்நிலை வந்து ரொம்பவே மோசமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவருக்கு ஜாமீன் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அமலாக்கத்துறை இவ்வளோ நாட்களாக செந்தில் பாலாஜி அவர்களை இழுத்து பிடிச்சி புழல் சிறையில் வைத்திருந்ததை எல்லாமே வந்து ஒரு முடிவுக்கு வந்துவிடும். அமலாக்கத்துறையும் ரொம்பவே போராடிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவருக்கு எப்படியாச்சும் தண்டனை வாங்கி கொடுத்துடணும் அப்படின்ற நோக்கத்தோட அவருடைய வழக்குகள் ஒவ்வொன்றுத்தையும் அடித்து நொறுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்குமே அமலாக்கத்துறைக்கு சாதகமாக வழக்கில் வந்து தீர்ப்பு வரவே இல்லை. செந்தில் பாலாஜி அவர்களும் அவருக்கு எதிராகவும் தீர்ப்பு போல, இவங்களுக்கு எதிராகவும் தீர்ப்பு போல, செ நடு சென்டரில் ஸோ யாருக்கும் சேராமல் நீதிமன்ற காவல் நீதிமன்ற காவல்னு கொடுத்துட்டு வந்துட்டே இருக்காங்க. ஸோ ஒரு கட்டத்துக்கு முடிவு இதுக்கு கிடைச்சே ஆகணும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றம் நீதிபதி ஆனந்த விகடேசன் அவர்கள் இந்த வழக்கை மூன்றே மாதத்திற்குள் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என சிறப்பு நீதிமன்ற நீதிபதி அல்லி அவர்களுக்கு அதிரடியாக உத்தரவு பிறப்பிச்சிருந்தார். ஸோ அதுக்கான வேலையை தான் வந்து இப்போ களத்தில் இறங்கியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த டைமில் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. கண்டிப்பாக அவருடைய உடல்நிலை குறித்து முழு தகவல் வந்த பிறகே இந்த வழக்கில் ஒரு புதிய திருப்பம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி அரசியல் வட்டாரத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கலாம், செந்தில் பாலாஜி அவர்கள் மீண்டும் இணைவாரா இல்லை மீண்டும் சிறைக்கு செல்வாரா என்பதுதான் இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஸோ ஸ்டான்லி மனை மருத்துவர்கள் என்ன சொல்ல போகிறாங்க, அவருடைய உடல்நிலை குறித்து என்ன மாதிரியான அப்டேட்டை கொடுக்க போகிறாங்க, அதே மாதிரி செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எந்த மாதிரியான பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அவர் இன்னும் இனிமேல் வந்து சீரான முறையில் வந்து சுவாசங்கள் வந்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம் மக்களே. ஸோ இது குறித்து உங்களோட கருத்துக்கள் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.